ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் தாங்க பேச போகிறேன். அதாவது எல்லாரும் வந்து எங்கே சந்தோஷம், எங்கே மகிழ்ச்சி, அதை தேடித்தானே எல்லாரும் ஓடுறோம். அதன் பின்னாடி அப்கோர்ஸ் பணத்துக்கு பின்னாடி தான் ஓடுறோம். ஆனால் அந்த பணத்துக்கு பின்னாடி ஓடுற மோட்டோ என்னங்க? மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்கணும். அதுதானங்களே காரணமாக இருக்க முடியும். அந்த சந்தோஷத்துக்காக தானே எல்லாரும் பணம் பணம்னு பணத்துக்கு பின்னாடி ஓடுறோம் இல்லைங்களா? எங்கே சந்தோஷம், எங்கே நமக்கு மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஓடுறோம் இல்லைங்களா? அதை பற்றி தாங்க நான் இப்போ பேச போகிறேன். இதுக்கு ஒரு சின்ன கதையின் மூலமாக நான் சொல்ல போகிறேன். இதுக்கும் ஒரு சின்ன கதை தான். ஒரு முனிவர் காட்டில் உட்காந்துட்டு இருந்தார், தவம் பண்ணிட்டு இருந்தார். அப்போது ஒரு மனுஷன், சாதாரண மனுஷன் அந்த பக்கம் வந்துட்டு இருக்கான். ஆக்சுவலாக அந்த மனுஷன் வந்து மனசுல நிம்மதியே இல்லை, சந்தோஷம் மகிழ்ச்சி எங்கே இருக்கும் அப்படின்னு தேடி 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 அலைந்து அந்த காடு வழியாக போயிட்டு இருக்கான். நமக்கு மகிழ்ச்சி, நம்ம வாழ்க்கையில சந்தோஷமே பார்க்கலையே, மகிழ்ச்சியே பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி கண்டுபிடிச்சு காட்டு வழியாக போக ஆரம்பிச்சிட்டான். அங்கே போகும்போது ஒரு முனிவர் வந்து மரத்துக்கீழே உட்காந்துட்டு இருந்தாருங்க. அப்போது அவர் ஏன் இவரை நம்ம கேட்கக்கூடாதா அப்படின்னு நினச்சிட்டு அவர்கிட்ட போயிட்டு, சுவாமி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஆ சொல்லுப்பா, என்ன என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு அவரும் பதிலுக்கு கேட்குறாரு. அதுக்கு இவர் சொல்றாரு, இந்த சாதாரண மனுஷன் காட்டு வழியா போயிட்டு இருந்தார் இல்லைங்களா, அவர் சொல்றாரு, சாமி நான் வந்து பிறந்ததுல இருந்து ரொம்ப கஷ்டம்தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். எங்க போனாலும் சந்தோஷமே எனக்கு கிடைக்கல, மகிழ்ச்சியே இல்லை என் லைஃப்ல, என்னோட வாழ்க்கையில சந்தோஷம் எதுவுமே இல்லை. அந்த சந்தோஷத்துக்காக தான் நான் வந்து எங்க கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் தேடி தேடி திரிஞ்சிட்டு இருக்கேன். நான் எங்க கிடைக்கும் அந்த சந்தோஷம், நீங்க உங்களால முடிஞ்சா நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டாருங்களாம். ரொம்ப சின்ன விஷயந்தாங்க இது. முனிவர் சொன்னாராம், அங்க பாரு, அந்த நந்தவனத்துல பாரு, நந்தவனம் தெரியுதா, கண்ணு கெட்டுற தூரத்துல ஒரு நந்தவனம் இருக்கு பாத்தியா அப்படின்னுட்டு கேட்கிறாரு. ஆமாங்க சாமி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த நந்தவனத்துல பாரு, எவ்வளவு மலர்கள் பூத்து குலுங்குது, எவ்வளவு விதவிதமான வண்ணத்துல மலர்கள் பூத்து குலுங்குது, மரம் நிழலை எவ்வளவு அழகா தருது. அந்த இடத்துல பாரு, நிறைய பட்டாம்பூச்சிகள் பறந்துட்டு இருக்கு ரொம்ப சந்தோஷமா. அதுல ஏதாவது ஒரு பட்டாம்பூச்சியை நீ பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதானுங்களே, இதோ நான் இப்பவே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த நந்தவனத்துக்குள்ள போயிட்டு அந்த பட்டாம்பூச்சியை பிடிக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்றாங்களாம். கடைசியில ஒரு பட்டாம்பூச்சியும் கிடைக்கல, அவரோட கைக்கு கிடைக்கல. ரொம்ப சலிப்படைஞ்சு போயிட்டான். ரொம்ப ரொம்ப சலிப்படைஞ்சிட்டு அந்த முனிவர்கிட்டயே வந்து, சாமி, நீங்க சொன்னபடி அந்த பட்டாம்பூச்சியெல்லாம் பிடிக்க போனேன், அதுல ஒரு பட்டாம்பூச்சி கூட என் கையில அகப்படலை அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சொல்றார். அப்போ முனிவர் வந்து, சரி இப்ப வா, நான் உன்னை அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு அவரும் அந்த மனுஷனும் முனிவரும் அந்த மனுஷனும் அந்த நந்தவனத்துல போயிட்டு, நீ இந்த அழகெல்லாம் ரசி முதல்ல, ஃபர்ஸ்ட் இயற்கையா இந்த நந்தவனத்துல இருக்கிற ஒவ்வொரு மலர்கள் ஒவ்வொரு வண்ணத்துல இருக்கு, அதை ரசி. அந்த மரத்துல மேல இருக்கிற பறவைகள்லாம் வந்து தஞ்சம் அடையுது பாரு மாலை நேரத்துல, அதை ரசி. நீ நம்ம ரசிக்கலாம்ப்பா. இந்த இத்தனை அழகெல்லாம் நீ ரசிக்கிறதை விட்டுட்டு நீ மகிழ்ச்சி இல்லை இல்லைன்னு எப்படி நீ சொல்லுவ, வா அப்படின்னு நந்தவனத்துக்கு போய் ரெண்டு பேரும் அந்த இயற்கையை ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பட்டாம்பூச்சிகள்லாம் பறந்துட்டு இருக்குன்னு சொன்ன பாருங்க, அதெல்லாம் தானா வந்து அவங்க தலையை சுத்தி சுத்தி அவங்கள சுத்தி சுத்தி பறந்துட்டு இருக்குங்களாம். அதுல ஒரு 2 பட்டாம்பூச்சி வந்து அந்த மனுஷனோட தோல்லையும் உட்காந்துதுங்களாம். தோல்ல உட்காந்தது, கையில உட்காந்தது, இப்படி இந்த மாதிரிலாம் இருந்ததுங்களாம். அப்போதான் அவர் சொன்னாருங்களாம், மகிழ்ச்சியை தேடி நீ போகாத, ஒரு இடமா இருந்து உன்னை சுத்தி இருக்கிற இந்த இயற்கையை நீ ரசிக்க ஆரம்பி, அதுலதான் மகிழ்ச்சியே அடங்கி இருக்கு. மகிழ்ச்சி வந்து நீ தேடிட்டு போக வேண்டாம், மகிழ்ச்சி தானாவே உன்னோட தேடிட்டு வரும். அதாவது இந்த பட்டாம்பூச்சியை நீ தேடிட்டு போகும்போது அது உன்னோட கைக்கு அகப்படலை இல்லைங்களா? அது போல நீ மகிழ்ச்சியை தேடிட்டு போனேன்னா மகிழ்ச்சி உனக்கு கிடைக்காது. நீ ஒரு இடத்துல உட்காந்து அமைதியா உன்னை சுத்தி இருக்கிற எல்லா இடத்தையும் ரசிச்சு பாரு. ஒவ்வொன்றுத்தையும் ரசி. ஆகாயத்தை ரசி, பூமியை ரசி, மரம், செடி, கொடிகள், உன்னுடைய மனைவி, மக்கள், இவங்களெல்லாம் எல்லா இயற்கையில படைக்கப்பட்ட கடவுளால் படைக்கப்பட்ட அத்தனை உயிரினத்தையும் நீ ரசிக்க ஆரம்பி. அத்தனை உயிரினங்களையும் இயற்கைகளையும் நீ ரசிக்க ஆரம்பி. மகிழ்ச்சி தானா உன்னை, இந்த பட்டாம்பூச்சி எப்படி தானா உன்னை தேடி வந்ததோ அது போல மகிழ்ச்சி தானா உன்னை தேடி வரும். ஸோ அதனால மகிழ்ச்சியை தேடி நம்ம ஓட வேண்டியதில்லைங்க. நம்ம இருந்த இடத்துல இருந்தே ஒரு கண்டென்மெண்ட் லைஃப் வாழ்ந்தோம்னாக்கா எனக்கு இது போதும், என்னை சுற்றி இருக்கிற அழகை நான் முதல்ல ரசிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படி நம்ம வாழ்ந்து பாருங்களேன், மகிழ்ச்சி தானா உங்களை தேடி வருங்க. இதுதான் நான் இந்த சின்ன கதையின் மூலமா சொல்ல விரும்புறது. ஸோ அதனால ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சியை தேடி எங்கே மகிழ்ச்சி எங்கே கிடைக்கும், எங்கே கிடைக்கும் மகிழ்ச்சி எங்கே கிடைக்குங்க? மாலில் கிடைக்குமா? சினிமா தேட்டருக்கு போயிட்டா வந்துடுமா? பீச்சுக்கு போயிட்டா வந்துடுமா? நம்மளால நம்ம இருக்கிற இடத்துலயே மகிழ்ச்சி வரணுங்க. அந்த மாதிரி சூழ்நிலையை நாம ஏற்படுத்திக்கணும். அது வீடா இருந்தாலும் சரி, வெளியில எங்க போனாலும் சரி, மகிழ்ச்சியை தேடி நாம பின்னாடி போக வேண்டியதில்லை. மகிழ்ச்சி நம்மளை தேடி வரும். நாம உலகத்தை, நம்ம சுத்தி இருக்கிற அத்தனை இயற்கைகளையும் பொருட்களையும் மக்களையும் ரசிக்க ஆரம்பித்தாக்கா.
அனுபவிச்சு பாருங்க, கண்டிப்பா மகிழ்ச்சி நம்மளை தேடி வரும். இதுக்காக மெனக்கெட்டுக்கிட்டு மகிழ்ச்சிக்கு பின்னாடிலாம் ஓட வேண்டியதில்லை. என்ன சொல்ல வரேன் இன்டைரக்டா சொல்றீங்களா? பணம், அல்டிமேட்லி பணம், இவென்ச்சுவலி பணம். இந்த பணம் இருந்தால் தான் நமக்கு மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு ஓடுனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிறவியில் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்காது. இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷமா நிம்மதியா ஒவ்வொரு கடவுளால் படைக்கப்பட்ட ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் ரசிச்சு பாருங்களேன், மகிழ்ச்சி உங்களுக்கு தானாவே வரும். உன் வீடு தேடி வரும் மகிழ்ச்சி. உன் மனைவி மக்கள், உன் குடும்பத்தார், உன் சுற்றத்தார், நண்பர்கள், இவங்க கிட்ட இருக்கிற ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நீங்க ரசிச்சு பாருங்களேன். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நான் இந்த சொல்றது எல்லாருக்குமே மகிழ்ச்சின்றது பொதுவான விஷயம்தான், எல்லாருக்குமே வேணும் இல்லைங்களா? இந்த மகிழ்ச்சி தேடிட்டு நீங்க பின்னாடி போகாதீங்க. நம்மகிட்டே இருக்கு அந்த மகிழ்ச்சி. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட இருந்து நம்ம அந்த மகிழ்ச்சி நம்ம பெற்றுக்கலாம். எப்படி? ரசிக்க ஆரம்பிங்க, வாழ்க்கையை ரசிக்க ஆரம்பிங்க. பணத்துக்கு பின்னாடி ஓடனாக்கா வாழ்க்கையை ரசிக்கவே முடியாதுங்க. அப்புறம் எப்படிங்க மகிழ்ச்சி நம்ம கிட்ட வரும்? ஃபர்ஸ்ட் வாழ்க்கையை கண்டென்மெண்ட்டா, திருப்திகரமா நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை முதல்ல ரசிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பா மகிழ்ச்சி நம்மளை தேடி வரும். இதுதான் இந்த கதையின் மூலமா நான் உங்களுக்கு சொல்ற சின்ன கருத்து. மறுபடியும் இன்னொரு அனுபவ கதையின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.